அந்த மீன் ஷேப்பில் வரும். சைவ மீன் வறுவல் வேற லெவல். என்ன மீன்?
வாழை மீன்.
ஃபர்ஸ்ட் மீனை வந்து நம்ம உள்ள போட போகிறோம். இன்னைக்கு வந்து சண்டே, அதனால பார்த்தீங்கன்னா வெஜ் ஃபிஷ் ஃப்ரை அதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். ஏன்னா கார்த்திகை மாசம்ல, அதனால நான்வெஜ் சாப்பிட முடியாதனால வெஜ், அதாவது சைவ மீன் வறுவல் அதான் இன்னைக்கு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ்ஜில் மீன் வறுவல் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. அதாவது வெஜ்ஜிலேயே வந்து மீன் வறுவல் மாதிரி இன்னைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். அதை தான் வந்து இன்னைக்கு நம்ம அம்மா ட்ரை பண்ண போகிறாங்க. ட்ரை பண்ணி நம்ம இன்னைக்கு காமிக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி வெஜ்ஜிலேயே வந்து நான்வெஜ் டிஷ்ஷஸை வந்து நம்ம ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ பண்ண போகிறோம். ஓகே, நிறைய ஐடியாஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் வந்து ஏதாவது வெஜ்ஜில் செய்ய முடியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. அதையும் வந்து கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணிடலாம். ஓகே, இப்போ வாங்க, இப்போ நம்ம சூப்பராக வந்து வெஜ் மீன் வறுவல் நம்ம அம்மா செய்கிறத எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த வெஜ்ஜு, அதாவது வெஜ்ஜு மீன் வறுவலுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். இந்த வெஜ்ஜு மீன், அதாவது இந்த மீனுக்கு பதிலாக நம்ம என்ன பொருள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து வாழைக்காய். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மீனாக வந்து யூஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காய். இந்த வாழைக்காய் வச்சு தான் இன்னைக்கு இந்த மீன் வறுவலே செய்ய போகிறோம். ஓகே, மற்ற வந்து இதெல்லாம் வந்து மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறதுல ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, அப்புறம் மிளகாய் தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கப் கடலை மாவு, அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் வந்து சோம்பு, மிளகு, இந்த பொருட்களை வச்சு தான், அப்புறம் சால்ட்டு, இந்த பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு வெஜ்ஜு, அதாவது சைவ மீன் வறுவல் இன்றைக்கி நம்ம வந்து செய்து சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் இந்த வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயில் இருக்கிற தோலெல்லாம் வந்து உரிச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், இது என்ன மீன்?
இது வாழை மீன்.
வாழை மீனா? ஓ, வாழைக்கானால இது வாழை மீனா?
வாழை மீன்.
ஓகே, அப்போ இன்னைக்கு நம்ம வாழை மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாழைக்காவோடைய, வாழை மீனுடைய தோல் எல்லாமே உரிச்சாச்சு, வாழைக்காவோடது. ஓகே பாருங்க, நீட்டாக வந்து உரிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதை ஃபிஷ் மாதிரி ஒரு ஷேப்பில் நம்ம கட் பண்ண போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, அப்படியா கட் பண்ணிடுங்க. எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா வந்து லைட்டாக சைடாக இப்படி கிராஸாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த மீன் ஷேப்பில் வரும். பாருங்க, அழகாக அப்படி பாருங்க. இப்போ வந்து அப்படி மீனோடைய வால் ஷேப் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா? ரொம்ப வந்து ரொம்ப ஸ்லைஸ் பண்ணக்கூடாது. நம்ம பஜ்ஜிக்கு பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு நார்மலாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி ஒரு சைஸில். அப்போ வந்து நல்லாயிருக்கும். வா, சூப்பர் சூப்பர், மீன் ஷேப்பில் வந்துருச்சு பாருங்களே. அடடா, நம்ம ரவுண்டாக பீஸ் சாப்பிடுவோம்ல, அதில் வந்து அந்த பீஸ் வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு சின்ன நடுவில் ஓட்டை வரும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நம்ம போட போகிறோம். இருங்க, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம அம்மா வந்து கட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் வந்து அழகாக வந்து ஓட்டை போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி நடுவில் மட்டும் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த மீனோட ஷேப் வரணும்ல, அதுக்காக மட்டும் லைட்டாக வந்து இந்த கொஞ்சம் நடுவில் எடுத்துட்டோம்னா லைட்டாக மீன் ஷேப் மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நம்ம வேறு லெவலில் டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். சூப்பராக வந்து ஃபைனல் அவுட்புட் வேறு லெவலில் வந்ததுன்னா நீங்களும் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் டெஸ்ட் பண்ணிடுறேன் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பாருங்க, அடாடாடாடா சூப்பருங்க. பாருங்க, அழகாக வந்து நம்ம கட்லா மீன் பாறை மீன்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஷேப் வந்திருக்கு. சிலது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வந்திருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா வாழைக்காவையும் சூப்பராக வந்து மீன் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், அழகாக வந்து ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பீசஸ் வந்திருக்கு. சரி ஓகே, வாங்க இப்போ அடுத்து என்ன ப்ராசஸ்ன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு, கல் உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நம்ம டேரெக்டாக இப்போ நம்ம வெட்டி வச்ச அந்த மீன் துண்டு மாதிரி இருக்கிற வாழைக்காவை உள்ளே போட போகிறோம். ஓகே, அப்படி எல்லா வாழைக்காவையும் நம்ம உள்ளே போட போகிறோம். இது எதுக்குன்னா வந்து லைட்டாக ஒரு 1 or 2 minutes வந்து உள்ளே இருந்தாலே போதும். ரொம்ப வந்து இது வேகலாம் வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வந்து சுடுதண்ணியில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சரி ஓகே, அது அப்படியே வந்து ஒரு 2 or 3 minutes வந்து நல்லா வந்து சுடுதண்ணி இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். டெய்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலே வந்து ஹெல்த்து. இன்றைக்கி நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம்னா பப்பாயா. பப்பாயால் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஓகே, அதோட பப்பாயா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். சரி வாங்க போய் பார்ப்போம். ஓகே, ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுடுதண்ணியில் போட்டாச்சு. டேரெக்டாக இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து வடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஆஹா, ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே போட்டு மசாலா மாதிரி ரெடி, பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து மசாலாவுக்கு வந்து சோம்பு, அப்புறம் வந்து குறுமிளகு, இந்த ரெண்டையும் வந்து ஆட் பண்ணுறோம் மிக்சி ஜாரில். நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகாவையும் நம்ம உள்ளே போடுறோம் காரத்துக்கு.
ஒரு பச்சை மிளகா,
நீங்கள் ரொம்ப காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னொரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கங்க. அப்புறம் பூண்டு, பூண்டு ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு.
இஞ்சி,
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம்,
ஒரு 10 பல் சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம். ஆஹா சூப்பர். சின்ன வெங்காயம்னாலே பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன்,
கரம் மசாலா ஒரு ஸ்பூனு,
மிளகாய்த்தூள்,
மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு. நெக்ஸ்ட்டு
அரிசி மாவு ஒரு ஸ்பூனு,
அரிசி மாவு ஒரு ஸ்பூன். நெக்ஸ்ட்டு கடலை மாவு, அதுவும் அப்படியே போட்டுக்கங்க.
கடலை மாவு ஒரு ஸ்பூன்.
கொஞ்சம் தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு சால்ட் அதையும் போட்டாச்சு. இவ்வளோதானா?
இவ்வளோ அது பேஸ்ட் ஆகணும்.
இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டோம்னா மீனோடைய மசாலா ரெடி. ஓகே, நம்ம அரைச்ச பேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா நேற்று நைட்டு வெங்காய சட்னி அரைச்சாங்க, அந்த மாதிரியே இருக்குது. அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது. பட் ஆனால் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. மீன் மசாலா கலர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் காரம் மட்டும் நம்ம கம்மியாக போட்டிருக்கோம்.
இல்லை,
மற்றபடி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் போடுறனா போட்டுக்கலாம்.
கலர் சொல்லுங்க.
எந்த கலர் பவுடரும் நம்ம போடல. ஏன்னா வந்து காரம் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். அதோட கலர் மட்டும்தான் இதில் உங்களுக்கு தெரியுது. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இந்த வாழைக்காய் மீன் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வாழைக்காவை டைரெக்டாக இப்போ நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டில் போட்டு நல்லா நம்ம மீனை தேய்ப்போம்ல, அந்த மாதிரி வந்து நல்லா போட்டு தேய்ச்சி விட்டுறலாம். ஆஹா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெனைய பெனையவே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்மெல் வருது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து நம்ம மீன் மாதிரியே தான் வெயிலில் நல்லா காயணும். Super super. ஆனால் ஸ்மெல்லு தான் அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா வந்து இந்த மசாலா வந்து உள்ளே இறங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பெனைங்க பெனைங்க நல்லா. ஆல்ரைட், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா வாழைக்காவுக்கும் நல்லா மீன் மாதிரியே பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பூசியாச்சு, மேக்னீஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மோர் தென் ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் வந்து காய விடணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம மீட் பண்ணுவோம். ஆல்ரைட், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காய வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நல்லா மொட்டை மாடியில் நல்லா சூப்பராக வெயில் அடிக்குதா வச்சாச்சு. ஓகே, இப்போ வாங்க சூப்பராக போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ மீனை பொரிக்கிற ப்ராசஸ் வந்துட்டோம். அதாவது வெஜ்ஜு மீனை வந்து பொரிக்கிற ப்ராசஸ்க்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வடக்கில் வந்து அடுப்பில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுங்க. ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றுங்க. சூப்பர். நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு மூணாக கூட போட்டு பொரிச்சு பொரிச்சு பொறுமையாக பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும், அதை விட வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிடுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு மீனை வந்து நம்ம உள்ளே போட போகிறோம். போட்டாச்சு போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது மீனையும் உள்ளே போட்டுடலாம். ஓகே, இன்னொன்று கூட போடலாம்னு நினைக்கிறேன். போட்டுவிடுங்க. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு டேக்லேயே பார்த்தீங்கன்னா 3 போட்டோம். 3 மீன் அடாடா சூப்பராக வந்து பொரிஞ்சு பொரிஞ்சு வந்துட்டுருக்கு.
ஓகே பாருங்கள், நல்லா சூப்பராக பொரிய பொரிய பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. ஓகே, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வேறு லெவலில் ரிவ்யூ பண்ணிடலாம். ஆஹா, ஸ்மெல்லு பாருங்க வேற லெவலில் இருக்குது. அப்படியே பொரிய பொரிய. அதான் பார்த்தீங்கன்னா சில்லிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து மசாலா இருக்குது, சிக்கன் 65 மசாலா அப்படிங்கிற மாதிரி தனியாக இருக்குது. பட் ஆனால் இந்த இவ்வளோ இன்க்ரீடியன்ஸை போட்டு அரைச்சி செய்யும்போது அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. டேஸ்ட்டை விட பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நம்ம அதுக்குள்ள நம்ம அம்மா எடுத்துட்டாங்க. அடாடாடா, சூப்பராக வந்து சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம அம்மா எடுத்திருக்காங்க. கருக விடாமல் சரியான பதங்க. பார்க்கறதுக்கே பாருங்களேன் செம்மையாக இருக்குது. அடாடாடா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச சைவ ஃபிஷ் வறுவல், சைவ மீன் வறுவல் வேற லெவலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. உண்மையாக பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து பாறை மீன், கட்லா மீன் அந்த மாதிரி மீனை வந்து நம்ம வெட்டி அழகாக வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம்ல, அதே மாதிரி தான் பார்க்கறதுக்கே தெரியுது. உண்மையாக பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நல்லா சுட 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 நம்ம அம்மா பொரிச்சு வச்சுங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கவே ஒரிஜினல் அந்த மீன் பீஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒர்த்தது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடம்லாம் பாருங்களேன், அப்படியே நம்ம மீனை பிச்சா உள்ள எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த முள் இருக்கிற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து மீன் வறுவல் மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி தான். அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது, ரியலிட்டிக்காக இருக்குது, மீன் வறுவல் டேஸ்ட் மாதிரியே. இப்போ சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மீன் மாதிரி இருக்கும், முள்ளே இருக்காது. மீன் இருந்தால் முள் இருக்கும், இது முள் இல்லாதனால செம்மையாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, மொறு மொறு மொறு. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா சரியான ஒர்த்தானது டிஷ்ஷு. உண்மையாக பாருங்கள், அந்த கலரு, அதே மாதிரி டேஸ்ட்டு, அந்த பார்க்க, அதாவது பிச்சு பார்க்கும்போது அந்த உள்ளே வரும்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியலிட்டிக்காக மீன் இருக்குது, மீன் மாதிரியே தான் இருக்குது. பாருங்கள், அந்த சூப்பராக வந்து பிச்சனையுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சூப்பராகவே அந்த வெள்ளை கலரில் இருக்கிறது ஒரிஜினலாக மீனாட்டே இருக்குது. டேஸ்ட்டும் அதை விட சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கணும். அது உண்மையாகவே கார்த்திகை மாதம் இப்படி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செஞ்சதில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா வந்து ஒரு மீனுக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் கிடச்சிருக்கு. ஓகே, வேறு ஏதாவது வெஜ் டிஷ்ஷஸ் இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி வேறு லெவலில் சாப்பிட்லாம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. உண்மையாகவே மஸ்ட்டு ட்ரை பண்ணலாம், சூப்பராகவே இருக்குது, வேறு லெவல். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்தடுத்து சூப்பரான வீடியோஸ்லாம் வேறு லெவலில் வந்துட்டே இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய் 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 பாய்.